Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் சிக்கன் எடுத்து செஞ்சுருந்தோம், குழம்பு வச்சுருந்தோம். அது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூட வந்து பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் குழம்பு நல்லா கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லாவே வதங்கி வந்துடும் வெங்காயம் சீக்கிரமாக. அதுக்காக தான் வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் இப்போ நான் உப்பு சேர்க்குறேன். அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம் மீதி உப்பு. இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து இதையே நல்லா கலந்து விட்டுக்குங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூட நாம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் நல்லா போகணும். அது வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதனோட பச்சை வாசமும் நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதமாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இதே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வந்து அதனுடைய பச்சை வாசம்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்துட்டு இது கூடவே உப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் சிக்கன் அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதும் இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் பொடி எப்படி அரைக்கணுன்ட்டு நான் சீக்கிரமாகவே வீடியோ போடுறேன், கொஞ்சம் லேட் ஆகுது, சாரி. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா எல்லாமே க சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வ கலந்து விட்டதும் இது கூடவே நான் வந்து மூணுலேருந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சாதம் எல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க.
எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.
நாங்கள் வந்து இன்றைக்கி தோசைக்கு தான் இதை வச்சு சாப்பிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீதம் கொஞ்சம் இருந்த குழம்பு வச்சு மதியத்துக்கு சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பத்துலேருந்து.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் வேற ஒரு ரெசிபிஸ் பார்க்கலாம்.